இன்னைக்கு மலை உச்சியில உட்காந்து பிரியாணி சாப்பிட போறோம்.
பாருங்க,
நீங்க நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, அதுக்கோசம் தான் பண்ண போறோம். நானும் ஃபர்ஸ்ட் மலையெல்லாம் தேடிட்டு பெரிய பாளையெல்லாம் தாண்டி ஆந்திராவுக்கே போயிட்டேன். அங்க இருக்க ஒரு கடையில பிரியாணி வாங்கினேன். அண்ணனும் தூக்கி போட்டு பார்சல் பண்ணி கொடுத்தாரு. நானும் வாங்கிட்டு பச்சை பசேல்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு மலை கிட்ட போயிட்டு இருந்தேன்.
அந்த மலை மேலே தான் போயிட்டு பிரியாணி சாப்பிட போகிறோம். ஆனால் எங்கள் கோயில்லாம் இருக்குது, இங்கே சாப்பிட முடியுமான்னு தெரில. நம்ம மலை மேலே ஏறி போய் பார்ப்போம். அங்கே கோயில் இல்லைன்னா சாப்பிடுவோம், இல்லைனா வந்துடுவோம். இப்போ நம்ம மலை மேலே ஏற போகிறோம். நான் நடக்க போகிறது தெரில, உங்களுக்கோசம் ரிஸ்க் எடுத்து பண்ண போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ படிக்கட்டு மேலே போகலாம். மேலே நானா விலங்கு இருக்கும் கூட தெரில, வாங்க போகலாம். ஸ்டார்டிங்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது மேலே போகிறதுக்கு. ஏன்னா இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் இப்போ போக போகிறோம் மேலே. வாங்க.
அங்க இருக்க அண்ணா கிட்ட கேட்டோம், மேல எதனா அனிமல்ஸ் இருக்குமான்னு சொல்லிட்டு. கரடிலாம் இருக்கும்னு சொன்னாரு. நாங்களும் மனசுல தைரியம் வர வச்சுட்டு டாஸ்கை முடிச்சலாம்னு சொல்லிட்டு மேலே ஏறிட்டோம்.
மேலே கரடிலாம் இருக்குதாண்ணா?
ம்.
கரடி இருக்குதா? ஐயோ,
எவ்வளோ பெருசுண்ணா? பெருசு பெருசாக இருக்குமா? இவ்வளோ ஹைட் வரும்.
ஆனால் மேலே இருக்குது கரடி.
வேறண்ணா? வேறு எதுவும் இல்லை.
ஆனால் நம்ம போனால் சாப்பிட்றோம் போலையே. இப்போ நம்ம படிக்கட்டு ஏறிட்டு இருக்கோம். ஆனால் இப்பயே மூச்சு வாங்குது. நம்ம மேலே ஏறிட்டு நம்ம டாஸ்க்கை முடிப்போம். இங்கே வந்து முருகர் கோயில் ஒன்று இருக்குது. மழை வர மாரி வர இருக்குது. பாருங்க முருகா,
மேலே ஏற ஏற செம்ம அட்வென்ச்சராகவும் இருந்தது, பாக்குறதுக்கும் தரமா இருந்தது.
செம்மையாக இருக்குது. காற்றுக்கு அதுக்கும் மேலே ஏறி வந்து சத்தியமாக சொல்கிறேன், செம்ம ஃபீலு. போகலாம் வாங்க. பாருங்க எவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கோம் பாருங்க. ஏறவே முடியல. ஒரு வீடியோ எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறோம். ஆனால் இங்கே பாருங்க, ஆள் நட மாட்டமே இல்லை. நாங்கள் கிட்ட தான் மேன் விசஸ் ஃபைல்டில் வர மாதிரி ஏறின்னு இருக்கோம் மலையை. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், ஒன்றும் பேச கூட முடியல. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மேலே ஏறணும். இப்போ மேலே போய் சாப்பிடுவோம் வாங்க.
எவ்வளோ தூரம் ஏறி வந்துருக்காங்கப்பா. அந்த கோயில் பாருங்க தெரியுது, சின்ன ஒரு பார்த்தீங்களா? அந்த முருகர் கோயில் கஷ்டம் காட்டினா பார்த்தீங்களா? அதுலேருந்து ஏறி வந்துட்டுருக்கோம். பாருங்க, பயங்கர சொட்டிங் ஆயிடுச்சு, முடியல. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் பாருங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஏறணும். ஏறிட்டு நம்ம உட்காந்து பிரியாணி சாப்பிடுவோம். ஆனால் ஒன்றும் முடியல, ரொம்ப கஷ்டங்க, முடியல. ஏறி வந்துட்டோம் வெற்றிகரமாக மலை ஏறி வந்துட்டோம். இங்கே சிறுத்தாகுதா இல்லை குரங்குதா எதுவுமே தெரில. நம்ம இங்கே சீக்கிரமாக சாப்பிட்டு போயிடலாம். பட்டுன்னு சாப்பிடுவோம். மழை வர மாதிரி வேறு இருக்குது. மணி 4:30 தான் ஆகுது. ஆனால் எப்படி இருக்குது பாருங்க, இருட்டா. மழை வரத்துக்குள்ள போயிடலாம்.
ஒரு வழியா மேலே ஏறி போயிட்டு பார்த்தோம். பார்க்கறதுக்கே அட்டகாசமா இருந்தது. இவ்வளவு கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்ததுக்கு ஒர்த்தாவே இருந்தது. அப்புறம் டாஸ்கா முடிச்சிடும்னு சொல்லிட்டு டைனிங் டேபிள் மாதிரி இருக்க பாறை மேல உட்காந்து பிரியாணி ஓபன் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சேன்.
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி சாப்பிடுவோம். இந்த இயற்கையை ரசிச்சுட்டே சாப்பிட்றதுக்கு செம்ம ஃபீலாக இருக்குது. ஆனால் இங்கே ஒரு கோயில் இருக்குது. இங்கே ஒரு கோயில் இருக்குது. ஆனால் சாப்பிடலாமான்னு தெரில. எங்களுக்கே சாப்பிடலாம்னு தான் தோணுது. ஆனால் தோணு ஏறி வந்துட்டோம். கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம சாப்பிட்ருவோம். கடவுளே தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நம்ம இப்போ சாப்பிடுவோம். மழை வர வருது. ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற சாமிக்கு வச்சிருவோம். இப்போ சாப்பிடுவோம் நம்ம. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்து பிரியாணி சாப்பிடுது செம்ம ஃபீலாக இருக்குது. அந்த மலையை பார்த்தோன்னே சாப்பிடுது செம்ம செம்ம ஃபீலு, சூப்பராக இருக்குது. அப்படி இயற்கையை பார்த்துட்டே சாப்பிடுது. ஒரு பாம்பு சவுண்டு வேறு கேட்குது, சின்ன சவுண்டு வேறு கேட்குது ஒரு இடத்துல. தப்பு தான் மன்னிச்சிக்கோங்க, தண்டிச்சிட போகிறீங்க.
இயற்கையை பார்த்துட்டு அவ்வளோ ஹைட்ல உட்காந்து பிரியாணி சாப்பிட்றதுக்கு தரமா இருந்தது.
லாஸ்ட்டு வாய் நம்ம வந்து குப்பி அங்கே போட வேணாம், கீழே அது மாதிரி போடலாம். மலையை நம்ம அசுத்தப்படுத்தக்கூடாது.
அப்புறம் சாப்பிட்டு முடிச்சிட்டு நானும் I love you சப்ஸ்கிரைபர்னு கத்துனேன்.
I love you my subscriber. இதோட சேலஞ்சு முடிஞ்சுது. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டே பார்ப்போம். பாய்.